என் அன்பு உடன்பிறப்புகளே, இந்த புதிய விடியல் உங்கள் வாழ்வில் ஒரு தெய்வீக திருப்புமுனையாக அமையட்டும். நாம் ஒரு அழகான ஆன்மீக பயணத்தின் 9ஆம் நாளில் காலடி எடுத்து வைத்திருக்கிறோம். இதுவரை நாம் கடந்து வந்த பாதையில் இறைவன் நமக்கு பாதுகாப்பாக இருந்தார். இனிவரும் நாட்களிலும் அவர் நம்மை மேன்மையாக வழிநடத்துவார். ஒவ்வொரு நாளும் ஒரே மாதிரியான வார்த்தைகளைச் சொல்வதை விட இன்று நாம் இறைவனின் பிரசன்னத்தை ஒரு புதிய கோணத்தில் உணரப்போகிறோம். இன்று நாம் ஜெபத்திற்குள் செல்வதற்கு முன்னால் மன உறுதிக்கும் விசுவாசத்திற்கும் சான்றாக விளங்கும் ஒரு உண்மையான சம்பவத்தை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். சில ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு முதியவர் வாழ்ந்து வந்தார். அவருக்கு தீராத நோய் ஒரு பக்கம், உடைந்த குடும்பம் மறுபக்கம் என பல சோதனைகள். அவரது வீட்டைச் சுற்றியிருந்தவர்கள் அவரிடம், உன் கடவுள் எங்கே, ஏன் உனக்கு இந்த நிலைமை என்று ஏளனம் செய்தார்கள். ஆனால் அவர் எதற்கும் கலங்கவில்லை. தினமும் அதிகாலையில் எழுந்து தன் வீட்டு வாசலில் ஒரு சிறிய விளக்கை ஏற்றி வைத்து இறைவனை நோக்கி மன்றாடினார். ஒரு நாள் மிகப்பெரிய புயல் வீசியது. ஊரே இருளில் மூழ்கியது. ஆனால் அந்த முதியவரின் விசுவாசத்தைப் போலவே அவர் ஏற்றி வைத்த அந்த சிறிய விளக்கு மட்டும் அணையாமல் எரிந்தது. அந்த ஒளியைக் கண்டு புயலில் சிக்கிய பல பயணிகள் அவரது வீட்டிற்கு வந்து தஞ்சம் புகுந்தார்கள். அந்த ஒரு சிறிய விளக்கு பல உயிர்களை காப்பாற்றியது மட்டுமல்லாமல் அந்த முதியவரின் வாழ்க்கையிலும் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்தது. ஆம் பிரியமானவர்களே, இன்று உங்கள் விசுவாசம் அந்த சிறிய விளக்கைப் போல இருக்கலாம். ஆனால் அது உங்கள் வாழ்வின் இருளை அகற்றி உங்களுக்கு பெரிய அற்புதங்களைச் செய்யும். இன்று நாம் தியானிக்கப் போகும் வல்லமையான வசனம் சங்கீதம் 34ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். நீதிமான்கள் கூப்பிடும்போது கர்த்தர் கேட்டு அவர்களை அவர்கள் எல்லைகளுடைய எல்லா உபத்திரவங்களுக்கும் நீங்கலாக்கி விடுகிறார். இந்த வாக்குத்தத்தம் இன்று உங்கள் ஒவ்வொருவருக்கும் உரியது. நமது இந்த ஜெபச் சங்கிலியில் நீங்கள் பகிர்ந்துள்ள ஒவ்வொரு விண்ணப்பத்தையும் இறைவன் கேட்டுக்கொண்டிருக்கிறார். குறிப்பாக கவுனிஷா என்ற சகோதரியின் ஏக்கத்திற்காக நாம் இன்று உருக்கமாக பிரார்த்திக்கிறோம். கணவன் மற்றும் மனைவிக்கு இடையே இருக்கும் தீராத சண்டைகளும் பிரச்சனைகளும் நீங்கி இருவரும் சமாதானமாகி தங்கள் பிள்ளைகளுடன் ஒற்றுமையாக ஒரே வீட்டில் வாழ இறைவன் வழிவகுப்பாராக. அது மட்டுமல்லாமல் புற்றுநோயால் வேதனைப்படும் அந்த சகோதரியின் தாயாருக்கு பூரண குணத்தை இறைவன் அருள வேண்டும் என்று வேண்டுகிறோம். உங்கள் தாயாருக்கும் உங்களுக்கும் வரவேண்டிய பணம் மற்றும் நகைகள் சம்பந்தப்பட்ட நபர்களை கொண்டு வந்து தரும்படி கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்வார். ரமேஷ் என்ற சகோதரர் விண்ணப்பித்தது போல செல்வகுமார் மற்றும் ஜெரின் ஆகியோரிடமிருந்து உங்களுக்கு வரவேண்டிய பணத்தை பெற்றுத்தர இறைவன் அவர்களுக்கு ஒரு நல்மனதை தருவாராக.
பணம் மற்றும் நகை தொடர்பான அனைத்து சிக்கல்களும் இன்று முதல் தீரத் தொடங்கும். ஜெயசித்ரா என்ற சகோதரியின் மகனுக்கு நிரந்தரமான ஒரு நல்ல வேலையை இறைவன் கட்டளையிடுவார். உங்கள் கடன் பாரங்கள் நீங்கி குடும்பத்தில் நிம்மதி பிறக்கும். மோனிகா என்ற 28 வயது சகோதரிக்காக நாம் இன்று சிறப்பாக வேண்டுகிறோம். இதுவரை உங்கள் திருமண வாழ்வில் இருந்த தடைகள் அனைத்தும் விலகி இறை சித்தப்படி உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை துணை அமையட்டும். கடந்த ஒரு மாத காலமுமாக வேலை இல்லாமல் தவிக்கும் தம்பதியினருக்காகவும் அவர்களது 2 பெண் குழந்தைகளுக்காகவும் நாம் மன்றாடுகிறோம். உங்களுக்கு தகுதியான நல்ல வேலைகளை தேவன் இன்று முதல் திறந்து கொடுப்பார். உங்கள் பிள்ளைகளின் எதிர்காலம் ஆசீர்வதிக்கப்படும். தனிமையிலும் மன உளைச்சலிலும் தீய சக்திகளின் பிடியிலும் சிக்கித் தவிப்பவர்களுக்காக பிரதீப் என்ற சகோதரர் விண்ணப்பித்தது போல நாம் ஜெபிக்கிறோம். இயேசுவின் பெயரால் எல்லா பிசாசின் கட்டுகளும் அவிழ்ந்து மாறட்டும். ரீட்டா மற்றும் அவரது சகோதரர் மைக்கேல் ஆகியோருக்கு இறைவன் பாதுகாப்பாக இருந்து அவர்களது உடல் நல குறைபாடுகளை நீக்குவாராக. திருமணமான 11 ஆண்டுகளாக குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருக்கும் தம்பதியினருக்காக நாம் இன்று ஆழமாக பிரார்த்திக்கிறோம். உங்கள் விசுவாசம் இன்று பலப்படட்டும். உங்கள் இல்லத்தில் மழலை சத்தம் கேட்கும் காலம் வெகு தொலைவில் இல்லை. இங்கிலாந்து போன்ற தேசங்களுக்குச் செல்ல விரும்புபவர்களின் விசா தேதிகள் மற்றும் பயணத் தடைகள் இன்று முதல் நீங்கட்டும். மாணவர்கள் தங்களது தேர்வுகளை நன்றாக எழுதவும் நல்ல ஞானத்தை பெற்று வெற்றி பெறவும் நாம் வேண்டுகிறோம். இப்போது நாம் அனைவரும் இணைந்து ஆழமான விசுவாசத்தோடு ஜெபிப்போம். பரலோக பிதாவே, இந்த 9ஆம் நாள் பயணத்தில் இணைந்துள்ள உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். அவர்களின் கண்ணீரை கண்டும் பாரங்களை அறிந்தும் நீர் அவர்களுக்கு பதிலளிக்கப் போவதற்காக நன்றி. பிரிந்த குடும்பங்கள் இணையட்டும், நோயாளிகள் சுகம் பெறட்டும், கடனில் இருப்பவர்களுக்கு விடுதலையையும் தாரும், வேலை தேடுபவர்களுக்கு நல்வாய்ப்புகளையும் திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல வரன்களையும் தாரும். உமது கிருபை இன்று எங்களை சூழ்ந்து கொள்ளட்டும். பிரியமானவர்களே, நமது இந்த ஜெபச் சங்கிலி மிகவும் வலிமையானது. உங்கள் ஒவ்வொருவருடைய ஜெப விண்ணப்பங்களையும் தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். நான் உங்கள் ஒவ்வொரு கமெண்ட்டையும் வாசித்துக் கொண்டிருக்கிறேன். அதை தவறாக நினைக்க வேண்டாம். உங்கள் வேதனைகளை நான் உணர்கிறேன். நீங்கள் மற்றவர்களின் தேவைகளை வாசித்து அவர்களுக்காக ஒரு ஆமேன் என்று பதிவிடுவதன் மூலம் நீங்கள் இன்னொருவருக்காக பரிந்து பேசும் புண்ணியத்தை செய்கிறீர்கள். உங்கள் அன்பு மற்றும் விசுவாசம் இன்னும் பெருகட்டும். இந்த வீடியோவை இன்னும் பலருக்கு பகிர்ந்து அவர்களையும் இந்த ஆசீர்வாதத்தில் பங்கு பெறச் செய்யுங்கள். நாளை 10ஆம் நாள் ஜெப பயணத்திற்காக மீண்டும் காலை சரியாக 6 மணிக்கு இதே இடத்தில் சந்திப்போம். தேவன் உங்கள் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். பாராக. ஆமேன்.